வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். மச்சான், உன் ஜாதகத்தை நல்லா பாத்துட்டேன். கடக லக்னம், கன்னி ராசி. இது நிஜமாவே ஒரு யுனிக்கான காம்பினேஷன் தெரியுமா?
அப்படியா? ஏன் அப்படி சொல்ற? பொதுவா கடகம்னா பாசம், கன்னினா அறிவுன்னு சொல்லுவாங்களே.
கரெக்ட், அதுதான் விஷயமே. லக்னாதிபதி சந்திரன் மனசுக்கு காரகன், ராசி அதிபதி புதன் அறிவுக்கு காரகன். உன்கிட்ட பாசமும் இருக்கும், அதே சமயம் பயங்கரமான புத்திசாலித்தனமும் இருக்கும். வெளிய பார்க்க ரொம்ப சாதுவா அமைதியா தெரிவ. ஆனா உள்ளுக்குள்ள மத்தவங்க மனசையே படிக்கிற அளவுக்கு மூளை வேலை செய்யும்.
ஆமாடா, என்னால ஒரு விஷயத்த மேலோட்டமா பார்க்க முடியாது. எதையும் நோண்டி ஆராயிற பழக்கம் இருக்கு.
அதுதான் கன்னிராசியோட வேலை. ஆனா ஃபேமிலி லைஃப்ல இது கொஞ்சம் சிக்கலை தருது பாரு. கடக லக்னம்னால உனக்கு குடும்பம் தான் உலகம். ஆனா வீட்ல இருக்கிறவங்க இப்படிதான் இருக்கணும்னு நீ ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சிருப்ப. சின்ன தப்ப கூட பூத கண்ணாடி வச்சு பார்த்து குறை சொல்ற.
நான் நல்லதுக்கு தானே சொல்றேன், ஆனா அது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
நீ பாசமா சொன்னாலும் அதுல ஒரு அதிகார தொனியோ நக்கலோ இருக்கிறதா அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. குறிப்பா தம்பி தங்கச்சி உறவுகள்ல கொஞ்சம் மனஸ்தாபம் வரலாம். ஆனா உன்ன மச்சான், விருந்தோம்பல்ல உன்னை அடிச்சுக்க ஆளே இல்ல. வீட்டுக்கு வரவங்கள கவனிக்கிறதுல நீ ராஜா.
சரி, தொழில் ரீதியா எப்படி இருக்கும்?
பிசினஸ் செட் ஆகுமா?
கண்டிப்பா. உனக்கு புதன் பலமா இருக்கிறதால பிசினஸ் தந்திரம் கைவந்த கலை. கமிஷன் ஏஜென்சி, ஹோட்டல் பிசினஸ், பத்திரிகை துறை, அப்புறம் தண்ணி சம்பந்தப்பட்ட தொழில், வாட்டர் ஓரியன்டட் பிசினஸ், இதெல்லாம் உனக்கு சூப்பரா வரும். யாரையும் நம்பி பணத்தை கொடுக்க மாட்ட. எதையும் பிளான் பண்ணிட்டு தான் செய்வ. அதுதான் உன் வெற்றிக்கு காரணம்.
பார்ட்னர்ஷிப் வைக்கலாமா?
அது வேணாம் மச்சான், நீயே தனித்து நின்னு பண்றது தான் பெஸ்ட். அப்படி பார்ட்னர்ஷிப் வச்சாலும் நிர்வாகம் உன் கையில தான் இருக்கணும்.
வேலைக்கு போறதா இருந்தா?
நீ ஒரு சின்சியர் ஆஃபீசர். கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், டீச்சிங் ஃபீல்டும் உனக்கு நல்லா வரும். ஆனா கூட வேலை செய்யறவங்க தப்பு பண்ணா கண்டுக்காத, குறை சொல்லிட்டு இருக்காத.
காசு பணத்துக்கு பிரச்சனை வராதுல்ல?
வராது. நீதான் பணத்தோட அருமை தெரிஞ்ச ஆளாச்சே. அனாவசியமா ஒரு ரூபாய கூட செலவு பண்ண மாட்ட. இன்சூரன்ஸ், பிக்ஸட் டெபாசிட்னு எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறதுல நீ கில்லாடி. ஆனா யாருக்கும் கடன் மட்டும் கொடுத்துறாத, திரும்பாது.
ஓகே. உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா?
இங்கதான் நீ கவனமா இருக்கணும். கடக லக்னம்னால சளி, கபம் தொல்லை இருக்கும். கன்னி ராசினால வயிறு பிரச்சனை, கேஸ் ட்ரபிள், செரிமான கோளாறு வரும். முக்கியமா நீ சின்ன விஷயத்துக்கு கூட ஓவரா கவலைப்படுற. அந்த ஸ்ட்ரெஸ் தான் உன் உடம்ப கெடுக்கும். யோகா, தியானம் பண்றது ரொம்ப முக்கியம்.
சரி, குழந்தைங்க விஷயம்?
நீ பாசக்கார அப்பாதான், ஆனா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். உன் பிள்ளைங்க செவ்வாய் ஆதிக்கத்துல வரதால ரொம்ப சுறுசுறுப்பா தைரியமா இருப்பாங்க. சில நேரம் உன் பேச்சு கேட்காம பிடிவாதம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ், மருத்துவம்னு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல விடு.
டிராவல் பண்றது எனக்கு பிடிக்கும், அது ஓகேவா?
தாராளமா போலாம். உனக்கு தண்ணி இருக்கிற இடங்களுக்கு போனா மனசு லேசா இருக்கும். கோயில், கொலோன்னு ஆன்மீக பயணமும் உனக்கு பிடிக்கும். டிராவல் பிளான் பண்றதுல நீ ஒரு எக்ஸ்பர்ட் ஆச்சே.
சூப்பர் மச்சான். வேற ஏதாவது பரிகாரம்?
உன் பிரச்சனைய மனக்குழப்பம்தான், அதை விடு முதல்ல. திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கும் புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வா. மத்தவங்கள குறை சொல்றத நிறுத்திட்டு உன் உள்ளுணர்வை நம்பு. வாழ்க்கை ஜெட்டு வேகத்துல முன்னேறும்.
ரொம்ப தெளிவா சொன்ன மச்சான். இனிமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்க ட்ரை பண்றேன். Thanks டா.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.